குமரனும் கங்காவும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரி வந்து கேட்குறாங்க, அக்கா எங்கே கிளம்பிட்டு இருக்க, நான் உனக்காக சா சமைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கே கிளம்புறேன்னு கேட்கும்போது விஜய் வந்து இத்தனை நாளாக நான் இருந்தேனே, எனக்காக ஏனோ தானோன்னு சமைச்சு போட்டாங்க, இப்போ நீங்கள் வரவும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. இல்லைக்கா இவருக்கு நான் என்னென்ன செஞ்சு கொடுத்தேன் தெரியுமா, எப்படி பேசுகிறாரு பாருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருங்க, நாங்கள் வந்துடுறோம் போயிட்டு, நாங்கள் ஒரு மூணு மணிக்குள்ளே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன வேலையாக்கா இங்கே வந்திருக்கீங்கன்னு காவேரி கேட்க, இவங்க அம்மா இருக்காங்கல்லடி, அவங்களுக்கு அந்த இடத்து பிரச்சனையாக தான், பக்கத்து வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவார்ல, உனக்கு தெரியும்ல, இப்பயுமே அவர் அந்த வேலி பிரச்சனையில சண்டையா, அதனால் வந்து இவர் விஏஓ வர சொல்லியிருக்காரு, அவரை வர சொல்லி அளந்து அதை அடைச்சி விட்டுட்டு தாண்டி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம கங்கா சொல்கிறாங்க காவேரிட்ட. உடனே குமரனும் ஆமாப்பா அதை போய் சரி பண்ணிட்டு வந்துடுறோம், நீங்கள் சாப்பிட்ருங்க சரியா, நாங்கள் வர்றதுக்கு லேட்டானா கூட நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, அக்கா அக்கா எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, நாங்களும் உன் கூடயே வரோம்க்கா, நாங்களும் சும்மா தானே இருக்கோம், உங்கள் அத்தை வீடை வந்து என் வீட்டுக்காரங்களும் பார்த்தது இல்லைல்ல, வரட்டுமே அப்படின்னு சொல்லும்போது இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, அப்படியே ஊர் சுற்றி போய் பார்த்த மாதிரியும் ஆயிரும்னு சொல்லிட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல வீடையெல்லாம் அடைச்சிட்டு நாலு பேருமே கிளம்பி போகிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா வழியில் ஒவ்வொரு இடமா எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா நம்ம காவேரியும் இதுதாங்க இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுற்றி காட்டுறாங்க. நம்ம கங்காவும் வந்து ரொம்பவே வந்து விஜயை பிடிச்சி போகுது. நல்ல மனுஷனாக தான் இருக்காரு, நம்ம தான் வந்து காவேரி மேலே உள்ள கோவத்தில் அவரையுமே தப்பாக நினச்சிட்டோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டீமே சாரி கேட்குறாங்க. சாரிங்க, நான் இவன் மேலே உள்ள கோவத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறதே விட்டுட்டேன், நீங்கள் நல்லவராக தான் இருக்கீங்க, இவர் கூட சொன்னார் நல்ல டைப்பாக தான் தெரிகிறாருன்னு, ஆனால் நான் தாங்க உங்களை ரொம்பவே திட்டிட்டேன்னு சொல்ல, அதுக்கு நம்ம விஜயும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு காவேரியோட நல்லா என்ஜாய் பண்ணி நடந்து போயிட்டுருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீடும் வந்துடுது. வீட்டுக்கு போனால் வீட்டில் பெரிய பூட்டு தொங்கி கிடக்கு. அதை பார்த்துட்டு இந்த அம்மா எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் ஃபோன் வேலையாயிடுச்சுன்னு ஃபோன் எடுத்துகிட்டு வரல இல்லையா, அதனால் காவேரியோட நம்பர்லேருந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணால் அவங்க அம்மா கால் அட்டன் பண்ணுறாங்க. ரொம்ப சத்தமாக கேட்குது, என்னமோ ஆடல் பாடல்லாம் நடக்கிற மாதிரி ரொம்ப கூகுன்னு சத்தமாக கேட்க நம்ம குமரனும் அம்மா இப்போ நீ எங்கே இருக்க, நாங்கள் இங்கே வந்துட்டோம், நீ வீடு என்ன பூட்டி இருக்கு அப்படின்னு கேட்க, என்னடா தம்பி என்ன தம்பின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கத்துது. அதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி உங்களுக்கு புரிய வைக்க நாங்கள் வந்துட்டோம்மா, வீடு பூட்டி இருக்கு, சாவி எங்கே அப்படின்னு கேட்கும்போது அச்சச்சோ நான் சாவியை கையோடையே கொண்டு வந்துட்டேன்டா, நான் இங்கே ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் பின்னாடி என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கம் குமரன் கேட்க, நான் இங்கே ஒரு ரிசப்ஷனுக்காக வந்திருக்கேன் தம்பி, நீ வேணா வந்துடுறியா அப்படின்னு சொல்ல கங்கா வந்து கூட வந்தது இந்த அம்மாவுக்கு தெரியலை, தன் மயனை மட்டும் கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு அந்த இடத்தையும் சொல்லிடுறாங்க. அங்கே நீட்டு தான் இருக்குது, பக்கத்தில் தான், நீ வேணா வந்து வாங்கிட்டு போவேன், நான் வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்ல சரின்னு சொல்லிடுறாங்க. அங்கே ஏதோ ரிசப்ஷனா, அதனால் அம்மா அங்கே போயிருக்கான், பக்கத்தில் தான் அந்த இடம், இன்னும் ஒரு கால் மணி நேரம் நடந்தால் போயிடும், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேணும்னா நீங்கள் இங்கே இருக்கிறீங்களா, கொஞ்சம் கோவிச்சுக்கிறாம இந்த இடத்துல உட்காந்துருங்க கங்கா, நீங்கள் மூணு பேரும் இங்கே இருங்க, நான் வந்து போய் அந்த சாவியை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, ஏங்க நம்ம அப்படியே நீங்கள் சொல்கிற இடம் நல்லாயிருக்கும், இவங்க பார்த்த மாதிரியும் இருக்கும்ல, நம்ம அப்படியே நடந்து போவோம், அதுவும் தெரிஞ்சவங்களோட ரிசப்ஷனுக்கு தானே போயிருக்காங்க, நம்ம அப்படியே போயிட்டு கூட திரும்பி வரலாம்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் சொல்ல, விஜயும் எல்லாத்துக்கும் ஓகேன்னு சரியா தலையாட்ட, அவர் தான் இப்போ ஜாலி மூடில் இருக்கனால எங்கேனாலும் நம்ம காவேரியோட கிளம்பி போயிறாரு இல்லையா, அவரும் சரி நம்மளும் போகலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போகிற இடம் ஃபுல்லாக நிறைய பேனராக ஒட்டியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையோட பேனர் எதுலேயுமே இல்லை. பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் அலங்காரமாக போட்டு அப்படி செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரி, கொடைக்கானலில் யாருங்க இப்படிலாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா, இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனு செம்மையாக பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் காவேரி டெக்கரேஷன்லாம் செம்மையாக இருக்குன்னு விஜய் சொல்ல, எல்லாரும் சேர்ந்து உள்ளக்க போயிடுறாங்க. உள்ளக்க போனால் இதை பசுபதி பார்த்துட்றாரு. பசுபதி பார்த்துட்டு, வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்படி சொல்லாமையே என் ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல, என்னங்க உங்கள் அம்மா அப்போ சொன்னது இந்த ஃபங்க்ஷன் தானா, இதுக்கு தான் வந்திருக்காரா அவங்க வந்திருக்காங்களா உங்கள் அம்மா, ஏங்க உங்கள் அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்ல, அங்கிட்டு இருந்து நம்ம குமரனோட அம்மா ஓடி வந்து குமரனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. தம்பி எவ்வளவு நாளாச்சுப்பா அங்கே போய் இருந்தவன், இந்த இவளை கட்டினதுலேருந்து என்ன மாய மந்திரம் செஞ்சாலும் தெரியல அண்ணே, என் புள்ள எப்போ பார்த்தாலும் இவ இப்போ முந்தானையே பிடிச்சிட்டு திரியிறான், இப்போ கூட பாருங்களேன் அவனை மட்டும் வர சொல்ல பொண்டாட்டிக்காரியும் கூட்டிக்கிட்டு மச்சினியும் வச்சியும் கூட்டிகிட்டு இவன் வந்திருக்கான் பாருங்கன்னு சொல்லிட்டு பசுபதிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பசுபதி, நீங்கள் வந்து உட்காருங்க ஃபஸ்ட்டு, அதெல்லாம் வந்து நம்ம கங்கா பயங்கரமான ஆள், உங்ககிட்ட கண்டிப்பாக குமரனை விடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் ஏற்றி விட, அதை ஏன் கேட்குறீங்க, இப்படி எந்த உலகத்துலையாவது நடக்குமா, மாமியார் வீட்டவரோட போய் இப்படி உட்காந்து இப்படி இருக்கான், நான் இங்கே கடந்து யாருமே இல்லாமல் ஒண்டியாக கஷ்டப்படுறேனே, என்னை பற்றி இவன் நினைக்கிறானா என்னமோ, இவன் தான் வந்து அவளுக்கு மூத்த மரம் மயன் மாதிரி நினச்சிட்டு மயனாவே மாறிட்டாங்க சாரதாக்கு, எனக்கு பிள்ளைன்னு ஒன்று பிறந்துச்சான்னே நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிகிட்ட சொல்லி காட்ட, நம்ம பசுபதியும் கூட கொஞ்சம் ஏற்றி விட்றாங்க. அங்கேருந்து ராகினி அஜயும் ஓடி வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விஜய் அஜய் வந்து விஜயை பார்த்து சொல்ல, அதுக்கு விஜய் சி கையெடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா, என்னைய என்ன இன்னும் கோவமா இருக்கியா என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல, ஆமாடா கோவமாக தான் இருக்கேன், முதல்ல கையெடு, உன்னைக்கு யார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இப்படிலாம் கோவப்படக்கூடாது தம்பி, இதெல்லாம் வந்து குடும்பத்தில் இப்படிலாம் நடக்கும், பல விஷயம் நடக்கும், அதுக்காக அதுக்காக இப்படிலாம் கோவப்படலாமான்னு பசுபதி சொல்ல, அதுக்கப்புறம் கங்கா வந்து ஏங்க நீங்கள் சாவியை வாங்கிட்டு வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்ல, ராகினி ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு, அப்பா என்னோட ரிசப்ஷனுக்கு எல்லாருமே கலந்துக்குவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. இங்கே பார்த்தியா முக்கியமான ஆள் காவேரியே நான் என்னோட ரிசப்ஷனுக்கு வந்திருக்கா, எவ்வளோ பெரிய பெருமை தெரியுமா, காவேரிக்கு ஒரு ஸ்டூலை போடுங்கன்னு சொல்லிட்டு காவேரி இழுத்து கொண்டு போய் அந்த சேரில் உட்கார வச்சிடுறாங்க. சீ கைக்கெடு ஃபஸ்ட்டு, கையை விடு அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு கேட்காம அந்த ராகினி அந்த ஆட்டம் போடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏறி போய் நின்றுட்டு அப்படி போட்டு டான்ஸு குத்தாட்டம் போடுது. அதை பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு கடுப்பு தாங்கவே முடியாமல் நிற்கிறாங்க. கங்கா ஒரு பக்கம் எல்லாம் உங்கள் அம்மாவால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க, அவங்க அம்மாவும் என்னடி என்னாலன்னு சொல்லிட்டு இருக்க, நான் வரதாண்டி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்களுக்கு பிடிக்காத ஒரு வீடு உங்களுக்கு சொந்தமா, உங்கள் சொந்த அண்ணனை தானே ஏமாத்தினார் இவர், அவங்க வீட்டுக்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு யாரடி எனக்கு யாரடி தம்பின்னு சொல்லிட்டு இருக்க, யார் தம்பி எனக்கு, உன்னைய ஃபஸ்ட்டு என் பையனுக்கு கட்டி வச்சானா அவன், பணக்கார மாப்பிள்ளையா வேணும், நல்லா படித்த மாப்பிள்ளையா வேணும்னு நீ இழிச்சிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் அவன் ஓடி போகவும் தானடி என் மகனுக்கு என்னமோ யாரோ தெருவில் போகிறதுக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி என் மகன் உன்னைய கட்டிக்கிட்டான், வேறு வழி இல்லாமல் தானடி நீ வந்து இவனுக்கு கழுத்தை நீட்டின அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை கொண்டுட்டு வர பசுபதி ஒரு பக்கம் நல்லா சிரிச்சிட்டு இருக்காரு. நல்லா காவேரிக்கு கோபம் வருது. இங்கே பாருங்கத்தா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க எங்கள் அக்காவை பார்த்து, அது ஏதோ ஒரு சூழ்நிலையில நடந்துருச்சு, அதுக்காக இன்னும் அதை பற்றி பேசிடலான்னு கேட்க, அப்போ அதை பற்றி பேசக்கூடாதுல்ல, மறுபடியும் எது எதுக்குடி நீங்கள் பழசை கிளறீங்க, பசுபதி அப்படி உன் குடும்பத்துக்கு செஞ்சால் நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டதுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா, அவராது மதித்து என்னை எல்லா விஷயத்துக்கும் சொன்னாரே, இவளுக்கு தாலி பிரித்து கொடுத்துருக்கீங்களே அதுக்கு எதுக்காவது என்னை சொன்னீங்களாடி, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அதுக்கும் என்னை எதுக்கும் கூப்பிடலை, உனக்கு தாலி பிரித்து போட்டிருக்கா அவங்க அம்மா அதுக்கும் கூப்பிடலை, இப்படி ஒரு விஷயத்துக்கும் கூப்பிடாம இருந்துக்கிட்டு என்னை மதித்து ஒரு மனுஷன் இப்படி கூப்பிட்டுருந்தா நான் அதுக்கு வந்தால் உங்களுக்கு என்னடி செய்து, சொந்த அத்தைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருக்காடி, என்னத்துக்காவது எந்த விசேஷத்துக்காவது என்னை கூப்பிட்டுருப்பீங்களாடி நீங்கள், இவராவது என்னை மதிச்சு கூப்பிட்டாருன்னு நான் வந்தால் உங்களுக்காக நாங்கள் யார் வீட்டுக்கும் போகாமல் இருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்க குமரனுக்கு கோவமாக வருது. அம்மா நீலாம் வந்து மாமா கூட பிறந்தியான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, மாமாவுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை இந்த ஆள் பண்ணார், இவரோட ஃபங்க்ஷனுக்கு வந்து நின்றுட்டு எங்களையும் நீ அசிங்கப்படுத்துறியா, உன்னைய பார்க்க நான் வந்தேன் பாரு அங்கேருந்துன்னு சொல்லிட்டு கங்கா வா கங்கான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு காவேரியை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா பின்னாடியே போய், டேய் குமரா நீ வந்து இவளுக்கு கூஜா தூக்கிக்கிட்டே இரு, இவ உன்னை எங்கே போய் நிற்க போறான்னு வைக்க போறான்னு மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்ல, நீ முதல்ல வீட்டுக்கு வந்து சேர்றதுன்னா சேரு, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறேன், அப்படி இல்லை இந்த ஆளோட தான் நீ நிற்கிறதா இருந்தால் நீ நின்றுக்க, எனக்கு தெரியாது, நான் ஒரு வேலையும் முடிக்காமல் நான் இப்போ சென்னைக்கு கிளம்பிடுவேன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கங்காவை கையில் பிடிச்சிட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி ஓடியாந்து ஏ காவேரி, அப்புறம் நாளைக்கு நான் சென்னை வந்துடுவேன், நாளையிலேருந்து உனக்கு பாரு கெட்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அதை கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம கங்கா வந்து பக்கத்தில் போய் யாருக்குடி கெட்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க நீ, உனக்கு தான் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என் தங்கச்சி மேலே ஒரு தூசி துரும்பு பட்டாலும் சரி நான் உன்னை என்ன பண்ணுவேன்னே தெரியாதுன்னு சொல்ல, ஆமாம் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்தீங்க, நீங்கள் எப்போ பிரியுவீங்க எப்போ சேர்றீங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டுது, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்துடுற, ஆனால் அவளோட அடிச்சுக்கிட்டு பொடிச்சுக்கிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் அக்கா தங்கச்சிகளுக்குள்ள எப்படி வேணாலும் இருப்போண்டி, அதை கேட்குறதுக்கு நீ யார், ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, அவளுக்கு ஏதாவது நீ குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்ச உன் உடம்புல உயிர் இருக்காது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பசுபதி ஒரு பக்கம் அம்மா எனக்கு பயமாக இருக்குமா பயமாக இருக்குமா, நீ ரொம்ப பயங்காட்டுறாமா குமரன், உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுபதி சொல்ல, உன் உன்னோட விசேஷத்துக்கு நாங்கள் வர வேண்டிய மாதிரி ஆயிடுச்சு பாரு, அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி வெளியே போகிறாங்க. குமரன் வந்து நல்லா அவங்க அம்மாவை திட்டி விட்டு போகிறாங்க. இந்த கு இந்த குமரனோட அம்மாவால் எந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதே ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வர வேண்டியதாக போயிடுச்சுன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நடந்து போகிறாங்க. ஆனாலும் நம்ம விஜய் வந்து எல்லாரையும் சில் பண்ணுறதுக்காக நிறையா வேலை பண்ணிகிட்ருக்காரு. பார்ப்போமே இந்த ராகினி வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு.